அன்புள்ள இந்து சமய அறநிலையத்துறையின் சார்பில் நடைபெறக்கூடிய அனைத்துலக வல்லா மாநாட்டு தொடக்க விழா நிகழ்ச்சிகளில் பங்கேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள் மக்கள் ஏ வா பேல் அவர்கள எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அவர்கள சேகர்பாபு அவர்கள பெருநகர சென்னை மாநகராட்சியுடைய மேயர் திருமதி பிரியா அவர்கள சட்டமன்ற உறுப்பினர்கள் மோகன் அவர்களே தாயகம் கவி அவர்கள வெற்றி அழகன் அவர்களே ஜோசப் சாமுவேல் அவர்கள கூடுதல் தலைமைச் செயலாளர் திரு மணிவாசன் ஐஏஎஸ் அவர்கள ஆணையர் திரு ஸ்ரீதர் ஐஏஎஸ் அவர்கள மாநகராட்சியினுடைய ஆணையர் திரு குமரகுருபுரன் அவர்கள இங்கு எனக்கு முன்னால் சிறப்பாக உரையாற்ற அமர்ந்திருக்கக்கூடிய கோவை குமரகுரு கல்வி நிறுவனங்களுடைய தலைவர் பெருமதிப்பிற்குரிய கிருஷ்ணராஜ் வானவராயர் அவர்களே வடலூர் தலைமை சமரச சுத்த சன்மார்க்க சங்கத்தினுடைய தலைவர் திரு அருள் நாகலிங்கம் அவர்கள பொதுச் செயலாளர் திரு வெற்றிவேல் அவர்கள வல்லலா சன்மார்க்க அன்பர்கள் சுவாமி பத்மேந்தர் அவர்களே திரு சண்முகமூர்த்தி அவர்களே திரு ராமபாண்டரகன் அவர்களே டாக்டர் செல்வ மாதரசி அவர்களே திரு அறிவழகன் அவர்களே திரு செல்வகுமார் அவர்களே அமைப்புகளை சார்ந்த நிர்வாகிகளே சிறப்பு விருந்தினராக பங்கேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய பெருமதிப்பிற்குரிய இந்து ராம் அவர்களே என்னுடைய அன்பிற்கிணிய சுகி சிவம் அவர்களே அரசு அலுவலர்களே நிலைக்குழு தலைவர் திரு சிற்றரசு உள்ளிட்ட உள்ளாட்சி அமைச்சருடைய பிரதிநிதிகளை பத்திரிகை மற்றும் ஊடகத்துறை சார்ந்த நண்பர்களே உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம் தருமமிகு சென்னைன்னு வள்ளலார் போற்றிய சென்னையில அவர் காட்டின அறநெறிகளை வாழ்க்கை முறையாக பின்பற்றி வரும் ஆன்மீக நண்பர்களான உங்களை எல்லாம் இந்த அனைத்து வகை வள்ளலார் மாநாட்டை சந்திப்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன் வள்ளலார் பாடுவதற்காக எடுத்துக்கொண்ட திருவாரூரை சார்ந்தவர் என்ற பெருமையோடு இந்த மாநாட்டில் நான் பங்கேற்க வந்திருக்கிறேன் இந்த மாநாட்டை மிக சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய மாண்புமிகு அறநிலையத்துறை அமைச்சர் திரு சேகர்பாபு அவர்களுக்கும் அவருக்கு துணை நிற்கக்கூடிய அரசு கூடுதல் தலைமைச் செயலாளர் திரு மணிவாசன் ஐஏஎஸ் அவர்களுக்கும் மற்றும் அதிகாரிகள் அலுவலர் அத்தனை பேருக்கும் அந்த நேரத்தில் பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன் நம்முடைய சேகர்பாபு அவர்களை பொறுத்த வரைக்கும் கழகப் பணியாக இருந்தாலும் சரி அரசின் சார்பில் நடைபெறக்கூடிய ஆன்மீக பணிகளாக இருந்தாலும் சரி அதை சிறப்பாக செஞ்சு தான் தான் என்பதை தொடர்ந்து நிரூபிக்கக்கூடியவர் இந்த மாநாட்டையும் ஆன்மீக அன்பர்கள் அனைவரையும் அழைச்சு அமைதியோடும் அழகோடும் ஏற்பாடு செஞ்சு நம்முடைய அன்பை பெற்றிருக்கிறார் பாபா அவர்களை பொறுத்த பொறுப்பேற்றதற்கு பிறகுதான் அறநிலைத்துறை இவ்வளவு சிறப்பாக விரைவாக செயல்பட முடியுமா என பலரும் வியப்போடு பார்க்க தொடங்கினாங்க அறநிலைத்துறையில நம்ம திராவிட மாடல் அரசு செஞ்சிருக்கக்கூடிய எண்ணற்ற சாதனைகள் சிலவற்றை மட்டும் நான் சொல்ல விரும்புகிறேன் தமிழ்நாட்டு வரலாற்று இல்லாத அளவுக்கு இருபது ஆண்டுகள் முதல் நூறு ஆண்டுகள் வரை குடமுழுக்கு விழாக்கள் நடைபெறாத நாலாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு கோயில்களில் திருப்பணிகள் மேற்கொண்டு குடமுழுக்கு நடத்தப்பட்டிருக்கு ஆயிரம் ஆண்டுகள் பழமையான திருக்கோயில்களை புனரமைச்சு பாதுகாத்துடக்கூடிய வகையில் அரசு நிதி நானூற்றி இருபத்தி ஐந்து கோடி ரூபாய் திருக்கோயில் நிதி உபயதாரர் நிதி பொதுநல நிதி என்ன மொத்தம் ஐநூற்றி அறுபது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு திருக்கோயில்களை திருப்பணிக்கு எடுத்துக்கிட்டு இதுவரை எண்பத்தேழு திருக்கோயில குடமுழுக்க செஞ்சு முடிச்சிருக்கிறோம் அது மட்டுமல்ல பன்னிரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொரு திருக்கோயில்களில் எட்டாயிரத்தி நூறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் இருபத்தொன்பதாயிரத்தி நானூற்றி எழுபத்தொம்பது திருப்பணிகள் நடந்துகிட்டு இருக்கு இதில் நாலாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தாறு கோடி ரூபாய் மதிப்பீட்டிலான பதினாறாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தாறு பணிகள் நிறைவு பெற்றிருக்கு மேலும் உபயதார நிதி மூலமாக ரெண்டாயிரம் கோடி ரூபாய் மதிப்பீட்டிலான பன்னெண்டாயிரத்தி இருநூற்றி இருபது திருப்பணிகள் நடந்துகிட்ருக்கு கோயில் சொத்துக்களை மீட்கணும் என பெருமுயற்சி எடுத்து அதிலையும் சாதனை படைச்சிருக்கிறோம் எட்டாயிரத்தி நானூற்றி இருபத்தி மூணு கோடி ரூபாய் மதிப்பிலான எட்டாயிரத்தி நூற்றி ஆறு கோடி நூற்றி ஆறு ஏக்கர் நிலங்களை மீட்டிருக்கும் கிராமப்புற திருக்கோயில்கள் திராவிடர் மற்றும் பழங்குடியினர் பகுதிகளில் உள்ள திருக்கோயில்களுக்கான திருப்பணி அந்த நிதி உதவித்தொகையை ஒரு லட்சம் ரூபாயிலிருந்து ரெண்டு லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாயாக உயர்த்தி பத்தாயிரம் கோயில்களுக்கு நிதி உதவி வழங்கியிருக்கிறோம் கோயில்களில் திருப்பணியோடு அரப்பணிகளையும் செய்யணும் என்று முடிவு செஞ்சு பத்தொன்பது திருக்கோயில்களில் முதலுதவி மருத்துவமனைகள் அமைச்சிருக்கிறோம் ஏழை எளிய குடும்பங்களைச் சார்ந்தவங்களுக்கு நாலு கிராம் தங்கத்தாளி பட்டுப்புடவை பட்டு வேஷ்டி உள்ளிட்ட எழுபதாயிரம் மதிப்புள்ள சீர்வரிசைகளோட திருக்கோயில்கள் சார்பாக ரெண்டாயிரத்தி எண்ணூறு திருமணங்களை நடத்தி வச்சு முடிச்சிருக்கிறோம் நூற்றி அறுபத்தி ஐந்து மாற்றுத்திறனாளி திருமணங்கள் நடைபெற்றிருக்கு ரெண்டு திருக்கோயில்களை செயல்பட்டு வந்த நாள் முழுவதும் அன்னதான திட்டத்தை இப்போ பன்னெண்டு திருக்கோயில்களுக்கு விரிவுபடுத்தி இருக்கிறோம் எழுநூற்றி அறுபத்தி நாலு திருக்கோயில ஒருவேளை அன்னதான திட்டத்தை இருக்கோம் செயல்படுத்த தலைவரின் தலைப்புராணம் கட்டடக்கலை கல்வெட்டுகள் குறித்த ஐநூற்றி தொன்மையான அரிய நூல்களை மறுபதிப்பு செஞ்சு வெளியிட்டிருக்கிறோம் இப்போ நான் சொன்ன சாதனைகள் எல்லாம் குறைவுதான் பெரிய சாதனை புத்தகத்தினுடைய சில பக்கங்கள் தான் ஏராளமான சாதனைகள் இருக்கு கடந்த கடந்த ஆண்டு அஞ்சு லட்சத்துக்கு மேற்பட்டோர் கலந்து கொண்ட அனைத்துலக முத்தமிழ் முருகர் மாநாட்டை நடத்தி எல்லாரையும் திரும்பி பார்க்க வச்சோம் இன்னைக்கு அனைத்துலக வள்ளலார் மாநாட்டை நடத்திக்கிட்டு இருக்கிறோம் வள்ளலாரை ஏன் நாம் உயர்த்தி பிடிக்கிறோம் என்றால் வாடிய பெயரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்று சொல்லி உலக தனிப்பெறும் கருணை என்ற அன்பு வழியை போதித்தவர் தவர் அவரது வழியில்தான் நமது திராவிட மாடல் அரசும் ஏ எளிய எளிய மக்களுக்காக செயல்படுகிறோம் ஏழை மக்களின் பசியை பிணி என்று சொன்னார் வள்ளலார் அந்த பிணியை ஒழிக்கும் மருந்துதான் நமது திராவிட மாடலுடைய திட்டங்கள் அதனால்தான் பள்ளிகளில் காலை உணவு திட்டம் முதல் முதியோர்களுக்கான தாய் மாணவ திட்டம் வர அனைத்து வயதினரையும் கருணையோடு அரவணைக்கிற பல்வேறு திட்டங்களை செயல்படுத்திக்கிட்டு இருக்கோம் வள்ளலார் தமிழ் சமூகத்தில் உதித்த புரட்சியாளர் பண்பாளர் அவரை போற்ற வேண்டியது தமிழ்நாட்டுடைய கடமை என்னுடைய பேச்சுக்கள்லேயும் சமூக வலைத்தள பதிவுகள்லையும் வள்ளலாரை நிறைய நான் மேற்கோள் காட்டியிருக்கிறேன் வள்ளலாரின் கோட்பாடுகளை மேற்கோள் காட்டுவது மட்டுமல்ல அவற்றை செயல் வடிவத்தில் நடைமுறைப்படுத்திகிட்டு இருக்கிறோம் அவற்றை எல்லாம் சுருக்கமாக சொல்லணும்னா தலைவர் கலைஞருடைய ஆட்சி காலத்தில் சென்னையில் வள்ளலால் வாழ்ந்த பகுதிக்கு வள்ளலால் நகர்னு பேர் வச்சார் அந்த வல்லலால் நகர் பேருந்து நிலையத்தை பத்து கோடி ரூபாய் செலவில் புனரமைச்சிருக்கிறோம் மதிப்பிற்குரிய கிருஷ்ணராஜ வானவராக சொன்னார் நம்முடைய திராவிட மாடல் ஆட்சி பொறுப்பேற்றதும் வள்ளலார் பிறந்தநாள் தனி பெருங்கருணை நாளாக ஆரம்பித்தோம் வள்ளலாரின் இருநூறாவது பிறந்த நாள் தருமசாலை நிறுவப்பட்ட நூற்றி ஐம்பத்தாறாவது ஆண்டு தொடக்கம் ஜோதி தரிசனம் காட்டிவித்த நூற்றி ஐம்பத்தி ரெண்டாவது ஆண்டு ஆகியவற்றை நினைச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அக்டோபரில் இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு அக்டோபர் வரை தொடர்ச்சியாக ஓராண்டு காலம் முப்பது விழாக்களை கொண்டாடுவோம் அது மட்டும் இல்லை வள்ளலார் இரநூறு என்ற பேரில் லட்சினை அஞ்சல் உரை சிறப்பு மலை வெளியிட்டு அன்னதானம் மாணவர்களுக்கு இலக்கிய போட்டிகள்னு பல்வேறு நிகழ்ச்சிகளை நடத்தினோம் வள்ளல்லார் வாழ்ந்த மருதூர் இல்லத்தை புனரமித்தோம் தைப்பூசத்தை முன்னிட்டு வடலூர் வள்ளல்லார் தெய்வ நிலையத்தை மூன்று நாட்கள் அங்கு அன்னதானம் வழங்கப்பட்டுச்சு இன்றைக்கு திருவற்றியூர் நெடுஞ்சாலைக்கு வள்ளல்லார் நெடுஞ்சாலைன்னு பேர் சுட்டி திறந்து வச்சிருக்கிறோம் இந்த சாதனைகளை தொடர்ச்சி தான் தொடர்ச்சியாகத்தான் வள்ளலார் தொற்றாளரின் கோரிக்கையின் அடிப்படையில் அவருடைய உயரிய கருத்துக்களை வாழ்க்கை நெறிகளை உலகெங்கும் போற்றி நோக்கத்தோடு இன்று அனைத்துலக வள்ளலார் மாநாடு நடத்தப்படுது இந்த மாநாட்டைக்கு வந்துட்டு புதிய அறிவிப்புகளை வெளியிடாமல் போனால் சேகர் பாபுக்கு நிம்மதி இருக்காது எனக்கும் திருப்தி இருக்காது அதனால ஏழு அறிவிப்புகளை நான் வெளியிட விரும்புகிறேன் முதல் அறிவிப்பு இந்த அனைத்துலக வளரால் மாநாடு நடைபெற்றதை குறிக்கக்கூடிய விதமாக இந்த பள்ளி வளாகத்தில் நினைவு தூண் அமைக்கப்படும் இரண்டாவது அறிவிப்பு வடலூர்ல சன்மார்க்க பயிற்சி பள்ளி ஏற்படுத்தப்படும் அந்த பள்ளியில் திருவருட்பா இசைப்பயிற்சியும் அளிக்கப்படும் மூன்றாவது அறிவிப்பு வடலூர்ல வள்ளலார் பெயரில் மூலிகை தோட்டம் அமைக்கப்படும் நான்காவது அறிவிப்பு அல்கமி என்ற வள்ளலார் புத்தகம் அறநிலைத்துறை பதிப்பகத்தின் மூலமாக வெளியிடப்படும் ஐந்தாவது அறிவிப்பு வள்ளல்லார் நாளை ஒட்டி ஆண்டுதோறும் மூன்று நாட்கள் விழா நடத்தப்படும் ஆறாவது அறிவிப்பு மேட்டுக்குப்பம் மருதூர் கருங்குழி ஆகிய இடங்களில் வள்ளலார் அன்னதான கூடங்கள் திறக்கப்படும் ஏழாவது அறிவிப்பு கடலூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கு அருகில் அமைந்து வரக்கூடிய பூங்காவுக்கு வள்ளல்லார் பூங்கா என பெயர் சூட்டப்படும் இந்த மகிழ்ச்சி தானே உங்களுக்கு அதேபோல் இங்க மதிப்பிற்கு நம்முடைய கிருஷ்ணராய மாணவர சொன்ன கோரிக்கைகள் ஒன்று தலைநகர் சென்னையில வள்ளலார் ஆய்வு மையம் அமைக்கப்படும் என்பது அந்த ஆய்வு மையம் இந்து சமய அறநிலையத்துக்கு அலுவலகத்திற்கு வளாகத்தில் வைக்கப்படும் மற்ற கோரிக்கைகளும் நிச்சயம் கருத்தில் கொள்ளப்படும் ஏன் அதை கருத்தில் கொள்ளப்படும் என்பது அவருக்கும் தெரியும் உங்களுக்கும் புரியும் எனவே இந்த மாநாட்டு மூலமாக வள்ளலாரை பற்றி இளைய தலைமுறைக்கு சுருக்கமாக அறிமுகப்படுத்தணும்னா அன்பின் வழியாக சமத்துவத்தை உயிர்கள் மீதான கருணையை தமிழ் சமூகத்தின் வழியாக இந்த உலகத்துக்கு எடுத்துரைத்த பேரன்பின் வடிவம்தான் வள்ளலார் அவர்கள் சாதியில மதங்களில சமய நெறிகளில சாத்திர சந்தடிகளில கோத்திர சண்டையில ஆதியில அபிமானத்தை அலைகின்ற உலகில் அலைந்து அலைந்து வீணே நீர் அழித்து அழகல்ல வேண்டும் சொல்லி அறிவு நிறைய பரப்பியவர் வள்ளலார் அவர்கள் இந்த சமூகத்தில் இறுகி போயிருந்த பழமைவாதிகளையும் மூடத்தனங்களையும் சாடியவர் அவர் சாதி சமய அந்த சமூகத்தை கட்டமைக்க வேண்டும் என்ற அவருடைய பெருங் கனவைத்தான் திராவிட இயக்கத்துடைய உயிர்மிச்சான கொள்கை அதனால்தான் திராவிட இயக்கம் உருவானதிலிருந்து தொடர்ந்து வள்ளலாரை உயர்த்தி பிடிச்சிட்டு இருக்கிறோம் ஆமாம் திருமுறை பாடல்களை தொகுத்து ராமலிங்கர் பாடல் திருட்டு என்ற நூலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுல வெளியிட்டவர் தந்தை பெரியார் இன்னும் ஒருபடி மேலே போய் தமிழர்கள் முன்பு பெரியார் ஒரு கேள்வியை முன்வைத்தார் தந்தை பெரியார் என்ன கேட்டார் தெரியுமா வடநாட்டு சாமியார்களை போற்ற தமிழனே வடலூர் வள்ளலார் எந்த விதத்தில் தாழ்ந்தவர்னு கேட்டார் இதையெல்லாம் உணர்ந்துதான் வள்ளலாரின் கொள்கைகளை சமுதாய களத்தில் தந்தை பெரியார் பரப்புரை செய்தார்னு தவ திரு குன்றக்குள் அடிகளாரே சொல்லியிருக்கிறார் அந்த வழியிலே தான் சமத்துவத்தையும் சமூக நிதியையும் நிலைநாட்டு நம்முடைய அரசு எங்களுடைய கோட்பாடு எல்லாருக்கும் எல்லாம் எல்லாருடைய சிந்தனையும் தான் இங்கே கூடியிருக்கக்கூடிய அன்பர்கள் எல்லோரத்தில் நான் கேட்டுக்கொள்ள விரும்புவது வள்ளலாரை போற்றுவதோடு நம்முடைய பணி நின்றுவிடக் கூடாது அவருடைய நோக்கங்கள் முழுதாக முழுமையாக உணர்ந்து கடைபிடிக்க பாடுபட வேண்டும் அதற்கு இந்த மாநாடு வழி வகுக்கணும் ஏன்னா நம்முடைய பண்பாட்டு அடையாளங்களுக்கு வேறு வர்ணம் பூச நினைக்கிறாங்க வள்ளலாறு நோக்கங்களை சிதச்சிட நாம் அனுமதிக்கக்கூடாது கூடாது பிரிவினை சக்திகளுக்கு ஒருபோதும் இடம் கொடுக்காம அன்பும் பண்பும் அரணும் கருணையும் கொண்ட சமுதாயத்தை உருவாக்க உழைப்போம் சமத்துவம் ஊற்றும் அன்பு வழியாம் வளர்லாந்தர் எங்கெங்கும் பரவட்டும் என்றென்றும் நிலைக்கட்டும் அவர் ஏற்றி வைத்த ஜோதியைப் போல சுடர் விடட்டும் அணையாத அடுப்பைப் போல அனைவரின் தேவைகளை நிறைவேற்றி இடர்வோக்கும் இனிய அரசாகவும் நம்ம திராவிட மாடல் அரசு என்றைக்கும் திகழும் என்று கூறி விடைபெறுகிறேன் நன்றி